வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கிச்சன் வேறு மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? நாங்கள் வந்து எங்கள் சொந்த வீட்டுக்கே வந்துட்டோங்க. சொந்த வீட்டுக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட்டு video எடுக்கிறோம், பெரிய video. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்துட்டு சின்ன வெங்காயம் தக்காளியை போட்டு sambar தாங்க பண்ண போகிறோம். idli தோசைக்கெல்லாம் நம்ம ஹோட்டல்லலாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதே டேஸ்ட்டில் வீட்லேயே செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். video பார்த்துக்கிட்டே லக்ஷ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நான் வந்து காலாளாக்கு துவரம் பருப்பு எடுத்துருக்கேங்க. அதை முதல்ல நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை குக்கரில் தான் வைக்க போகிறேன். இதில் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிக்கிட்டு அதிலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதை அப்படியே நம்ம குக்கரில் வச்சிடலாம். இதை குக்கரில் வச்சுக்கலாங்க. வச்சு ஒரு மூணு விசில் விட்டுக்கலாம். வேகட்டும். sambar க்கு வந்து நம்ம ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் நான் புளி ஊற போட்டுக்கிறேங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். இப்போ வந்து sambar க்கு வந்து நம்ம தனியாக ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் வந்து ஒரு கால் ஸ்பூன் இருக்கிற மாதிரி தான் போட்டிருக்கேன், கொஞ்சம் கம்மியாக தான், ரொம்ப போட்டால் கசப்பாக இருக்கும் நம்மளுக்கு. இதோட வந்து ஒரு நாலு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக தேங்காய் பத்தை எடுத்துருக்கேங்க, அது போட்டுக்கலாம். ரொம்ப போடக்கூடாது, ரொம்ப போட்டால் கொஞ்சம் உங்களுக்கு மசாலா அதிகமாக இருக்கும். இதை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. பொன்னிறமாக ஆயிடுச்சு. இதை ஒரு தட்டில் போட்டுக்கலாம். அதே பானையில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுலேயே சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. நான் வந்து சின்ன வெங்காயமும் தக்காளி மட்டும் போட்டு sambar இல் போடுறேங்க. நீங்கள் வந்து வேணும்னா இதில் முருங்கைக்காய், கத்திரிக்காய் அந்த மாதிரி காயெல்லாம் சேர்த்து கூட செய்யலாம். இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி அதை வேகட்டும் வெங்காயம், அவ்வளோதான். அதுங்களையும் இந்த ரெண்டு தக்காளியை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறாங்க.
இதெல்லாம் வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொர கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்தாச்சு. பருப்பு நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ அந்த வெங்காயம் வெந்ததும் அதில் எல்லாத்தையும் ஊற்றிடலாம். நம்ம இதில் பிசைஞ்சு வச்சுருக்கிற தக்காளியை அதில் போட்டு கலந்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பை அதில் கொட்டிக்கலாம். அந்த கிண்ணத்தை கழுவி அதை தண்ணி ஊற்றிட்டு இப்போ வந்து இதை நம்ம ஆர்டினரியாக நம்ம எப்படி sambar வைக்கிறோமோ அதே தாங்க. அதை வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அதை மசாலாவை கலக்கணும். கரைச்சி வச்சுருக்கிற புளியை கொஞ்சமாக தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து தக்காளி போட்டிருக்கோம். இதில் மிளகாத்தூள்லாம் போட்டுக்கலாம். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேங்க. ஏற்கனவே அந்த மசாலாவில் காரம் இருக்குது. இதில் ஒரு ஸ்பூன் sambar பொடி போட்டுக்கிறேன். அதையும் இதில் போட்டு கலந்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கொதி வந்ததும் நம்ம வந்து சாப்பாடுக்கு வேணும்னா இந்த sambar அப்படியே கொஞ்சம் தனியாக எடுத்துக்கிட்டு கொஞ்சம் சாம்பாரில் வந்து அந்த மசாலாவை போட்டோம்னா அது ஹோட்டல் ஸ்டைலில் வருங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக போட்டிருக்கிறதால இந்த sambar மட்டும் வச்சுக்கிறேன். அதனால் இதில் அப்படியே கலந்துக்கிறேங்க. இந்த மசாலாவை போட்டு நல்லா கொதிக்க விடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், ஏன்னா அது திக்காக வரும். இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். கொத்தமல்லி அதோட போட்டுக்கலாம். வெல்லம் வந்து வேணுன்றவங்க போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அது போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அவ்வளோதாங்க, நம்மளுக்கு sambar ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு சூப்பரான sambar ஹோட்டல் ஸ்டைலில் கிடச்சிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து போட்டது வந்து இதுக்கு வந்து காலாலாக் பருப்புக்கு தான் எல்லாருடைய மெஷர்மெண்ட்டும் போட்டிருக்கேன். அந்த காலாலாக்குன்றது வந்து எழுபத்தஞ்சு கிராம் பருப்புங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதிகப்படுத்திக்கோங்க. உங்களுக்கு அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கச காரம் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. என்னை ஊக்குவிக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.